தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த அரசு பேருந்து மீது பக்கவாட்டில் மோதி விபத்துக்குள்ளானது. அப்போது அரசு பேருந்து பக்கவாட்டு தகடு கீழே விழுந்து நொறுங்கியதால் பஸ் எலும்புக்கூடாக காட்சியளித்தது. இந்த அரசு பேருந்தில் ஜன்னலோரம் அமர்ந்து பயணித்த தனியார் ஆலை பெண் தொழிலாளர்கள் ஸ்வேதா, பிருந்தா ஆகியோர் படுகாயமடைந்தனர். மேலும் செல்வி, சீதாலட்சுமி, அரசு செவிலியர் கசன்பானு, சீனியம்மா, ராமுத்தாய் ஆகிய ஐந்து பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டனர். விபத்தை ஏற்படுத்திய லாலாபுரத்தைச் சேர்ந்த தனியார் கல்லூரி ஓட்டுநர் சேகர் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் அவரும் படுகாயமடைந்ததாகவும் இரத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு தற்போது அவரும் சிகிச்சை பெற்று வருகிறார். மீட்கப்பட்ட பெண்கள் உள்ளிட்ட எட்டு பேரும் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் குறித்து வடக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தால் மதுரை தென்காசி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.